நாட்டில் ஏற்பட்ட பிரச்சனை குறித்து எழுந்து சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறார்கள் அதை ஒட்டித்தான் நேற்றைக்கு நடந்த சம்பவங்களை பிரதான எதிர்க்கு சென்ற முறையில் நான் என்னுடைய கருத்தை தெரிவிக்கின்ற பொழுது கருத்தை முழுமையாக தெரிவிக்க சட்டப்பேரவைத் தலைவர் அடிக்கடி குறுக்கிட்டு பேச முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தினார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரைக்கும் தமிழகத்தின் மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் அது அரசுடைய கவனத்திற்கு சரியான முறையை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் ஆனால் திராவிட முன்னேற்றக் கழக அரசு அமைந்த பிறகு ஜீரோ அவர்களை எங்கள் முழுமையாக பேசுவதை வாய்ப்பு கொடுப்பதில்லை அதை தொடர்ந்து அதை தடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அதை கண்டித்தான் இன்றைக்கு வெளியெடுப்பு செய்திருக்கின்றோம் அது மட்டுமல்ல இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கட்டுவிட்டது அதற்கு நேற்றை நடந்த சம்பவங்களை குறிப்பிட்டு அதை திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற காவல்துறை செயலற்று இருக்கின்ற அந்த காரணத்தினால்தான் தொடர்ந்து தமிழகத்திலே கொலை சம்பவங்கள் அரங்கேறிக்கின்ற அரங்கேறிக்கின்ற அதை தடுக்க தவறிய திமுக அரசை கண்ட கண்டித்து இன்றைய தினம் நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கின்றோம் நேற்றைய நடந்த சம்பவங்களை இந்த நேரத்தில் கோடிட்டு காட்டுகிறேன் மதுரை பெருங்குடி அருகே சிவகங்கையைச் சேர்ந்த காவலர் மலையரசன் எரித்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டது கோவை மதுக்கரையில் ஒரு பெண் ஆசிரியை எரித்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டது ஈரோடு நசினூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் பட்டம் பகலில் காரில் சென்று கொண்டிருந்த தம்பதியினர் சில பேர் அந்த காரை வழிமறித்து கொடூரமான முறையில் வெட்டப்பட்டார் அவர் உயிரிழந்தார் மனைவி தடுக்க முயன்ற பொழுது அவருக்கும் வெட்டுப்பட்டு காயம் ஏற்பட்டு அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார் இது ஒரு தேசிய நெடுஞ்சாலையில் இவர்கள் காரில் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களை பின்தொடர்ந்து சினிமா பாணியிலே வெட்டி கொன்ற காட்சி வலைதளங்கள் மூலமாக பரவி இருக்கின்றது சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே மடபுரத்தில் கோடாங்கி சந்தானம் என்ற குறிச்சொல்லும் நபர் அறிவாளால் வெட்டி கொள்ள செய்யப்பட்டிருக்கின்றார் சென்னையில் திராவிட முன்னேற்றக் கழக தொழிற்சங்க நிர்வாகி குமார் கடத்தி சென்று வெற்றி கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் இப்படி நாள்தோறும் கொலை சம்பவங்கள் நடந்து ஏறிக்கொண்டிருக்கின்றன டெய்லி ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் கொடுப்பது போல டெய்லி மர்டர் ரிப்போர்ட் இந்த ஆட்சியில் பார்க்கப்படுகிறது இந்த ஆட்சியினுடைய சாதனை இந்த கொலைப்பட்டியில் காண்பதுதான் சாதனையா இருக்குது சட்டத்தை நிலைநிறுத்த வேண்டிய இடத்தில் இருக்கின்ற முதலமைச்சருடைய கீழ் இருக்கின்ற காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்க்கின்ற அவலநிலை பார்க்கின்றோம் குற்ற செயல் ஈடுபடுகின்ற குற்றவாளிகளுக்கு காவல்துறையை கண்டால் அச்சமில்லை ஒரு காலத்தில் தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக போற்றப்பட்ட அந்த காவல்துறை இன்றைக்கு செயலற்றிருக்கின்ற சூழலை நாம் பார்க்கின்றோம் அதோடு இந்த அரசாங்கம் எப்பொழுது பார்த்தாலும் குற்றம் நடந்தால் கை செய்கிறோம் என்று சொல்லி பொறுப்பை தட்டி கலப்பது அதுதான் ஒவ்வொரு முறையும் நாங்கள் தமிழகத்தில் காவல்துறை ஒன்று இருக்கின்றதா என்ற கேள்வி இப்பொழுது எழுந்திருக்கின்றது எதற்காக சொல்லின்றேன் சொன்னால் நேற்றைய தினம் திருநெல்வேலியில் அவர் அதிகாலை தொழு தொழுகைக்கு பள்ளி வாசலில் தொழுகை முடித்து சாலையில் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த பொழுது அவரை வழிமறித்து அவரை படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார் அவருக்கு எதிரில் இருந்து அச்சுறுத்தல் வந்தவுடனேயே திரு ஜாக்கி உஷேன் அவர்கள் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி அவர்கள் அவர் முறைப்படி திருநெல்வேலி ஆணையாளர்களுக்கும் உதவி ஆணையாளர்களுக்கும் காவல்துறை ஆய்வாளர்களுக்கும் தனக்கு இன்னென்ன நபர்களால் அச்சுறுத்தல் ஏற்படுகின்றது எனக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படுகின்றது ஆக இவர்களெல்லாம் விசாரித்து உரிய நடவடிக்கை எடுத்து என் உயிருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று புகார் மனு கொடுத்திருக்கிறார் ஆனால் சட்டத்தை காக்கக்கூடிய காவல்துறை அவரை அழைத்து கட்ட பஞ்சாயத்து செய்து கொண்டிருக்கிறது எவ்வளவு பெரிய வேதனை என்பதை எண்ணிப்பார்கள் இதையெல்லாம் தெரிந்து கொண்டு திரு ஜாக்கிர் உஷேன் அவர்கள் ஒரு ஆடியோ வெளியிடுறார் அதில் பதிவு செஞ்சு விடுறார் எதிரிகள் என்னை எப்பொழுது வேணாலும் வெட்டி கொல்லப்படுவார் ஏன் உயிருக்கு ஆபத்து என்று இதை முதலமைச்சர் பார்க்க வேண்டும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த ஆடியோவில் வெளியே தெரிவிச்சிருக்கார் அது எல்லா வலைதளங்களிலும் வந்திருக்குது இப்படி பகிரங்கமாக தன் உயிருக்கு ஆபத்து ஏற்படுகின்றது இவர்களால் என்னுடைய உயிர் போகும் என்று அவர் ஆடியோ மூலமாக தெரிவித்த பிறகும் காவல்துறை மெத்தனமாக இருக்கின்றது இந்த துறைக்கு நிர்வகிக்கின்ற முதலமைச்சரும் இது கண்டுகொள்ளவில்லை இதற்கு முன்பு முதலமைச்சர் என்ன சொன்னார் யார் வேணாலும் தன்னுடைய மனுக்களை கொண்டு வந்து என்னுடைய அறையில் தாராளமாக கொடுக்கலாம் என் கதவு திறந்தே இருக்கும் மனு கொடுக்கப்பட்டால் கொடுக்கப்பட்டவர்களுக்கு ஆனால் ஒரு ஓய்வு பெற்ற காவல்துறை தன் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்னை கொலை செய்து விடுவாள் என்று பகிரங்கமாக ஆடியோ மூலம் தெரிவித்த பிறகும் உளவுத்துறை ஏன் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல அப்படி கொண்டு சென்றிருந்தால் அவர் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும் குற்றவாளி தண்டித்திருந்தால் அவர் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும் அதனாலதான் சொல்றேன் தமிழகத்தில் காவல்துறை இருக்கின்றதா இல்லை என்ற சந்தேகம் சட்ட அடியோடு சீர்கட்டு விட்டது செயலற்ற காவல்துறையாக தான் பார்க்கப்படுகிறது இதையெல்லாம் சட்டமன்றத்திலே தெரிவிக்கப்பட்டு இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரதான எதிர்கட்சி முறையில் இன்றைக்கு நாட்டில் பிரச்சனை கொண்டு வந்தோம் மக்கள் அச்சத்தோடு இருக்கிறாங்க இன்றைக்கு வீட்டிலிருந்து இருந்து வெளியேறி மீண்டும் வீட்டுக்கு வந்தா தான் உயிருக்கு உத்தரவாதம் அப்படிப்பட்ட சூழலை தமிழகத்திலே நிலவி கொண்டு காரணத்தினாலே இதே அரசுடைய கவனத்துக்கு முதலமைச்சர் எழுந்து உங்களுடைய ஆட்சியில் இந்த இடத்துல இப்படி சம்பவம் ஏற்பட்டுதுன்னு இதுக்காக முதலமைச்சர் இருக்கிறீங்க முதலமைச்சர் நாட்டு மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க நாட்டில் பிரச்சனை ஏற்பட்டால் அந்த பிரச்சனை தீர்க்கக்கூடிய நிலையில் இருக்கின்ற முதலமைச்சர் அந்த முதலமைச்சர் தான் பிரதான எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் அவருடைய கவனத்தை கொண்டு வரும் ஆனா இதை திசை திருப்பி ஏதோ பேசி திசை திருப்புகின்ற ஒரு சூழலை உருவாக்குறார் சட்டமன்றத்தில் ஆட்சியில் அப்படி நடக்கலையா இப்படி கிடைக்கலையா அதெல்லாம் நடந்து முடிஞ்ச சம்பவங்கள் உங்களுடைய ஆட்சியில் நேற்றைய தினம் சொல்லுகிறார் முதலமைச்சர் திருநெல்வேலி சம்பத்தை நான் கோடிட்டு காட்டி பேசுகின்ற பொழுது இனி இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெறாது காவல்துறை சரியான முறையில் செயல்படும் குற்றவாளி தனது தண்டனை நாங்கள் பெற்றுத் தருவோம் என்று சொன்ன நேற்றைய தினமே நான்கு கொலை நடைபெற்று அப்படி என்றால் இந்த ஆட்சி எந்த அளவுக்கு மோசமாக நடைபெற்றுக் எண்ணி பார்க்க வேண்டும் அதையெல்லாம் காட்டி தான் கிடையாது அடிப்படையில் கொலை குற்றங்கள் தமிழ்நாட்டில் குறைஞ்சிருக்கு இதுக்காக ஒரு அரசாங்கம் அதாவது நிதிநிலையை ஒப்பிட்டு பேசினா அண்ணா திமுக ஆட்சியில் இவ்வளோ திட்டங்கள் நிறைவேற்றிக்கிறீங்க நாங்கள் இவ்வளோ திட்டம் உங்களோட அதிகபட்சம் பரவாயில்ல திமுக ஆட்சியில் ஐம்பது கொலை ஏங்க ஆட்சியில் நாற்பத்தஞ்சு கொலை ஏங்க இது ஒரு ஆட்சியா மனசாட்சி வேண்டாம் ஒரு முதலமைச்சர் என்று சொல்லிக்கிட்ட பொழுது உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்க மாட்டேங்கிறான் முதலமைச்சர் எப்படி நாட்டு மக்கள் இந்த அரசை நம்பி இருப்பார்கள் இந்த காவல்துறையை நம்பி எப்படி மக்கள் வெளியிலே நடமாட முடியும் சிந்திச்சு பாருங்க இது என்ற ஒப்பிட்டு பார்க்கின்ற நிலையா இல்லைங்க மக்களுடைய விளையாடக் கூடாது எல்லா உயிர்களும் காக்கப்பட வேண்டிய உயிர்கள் அதுதான் ஒரு அரசாங்கம் அதை விட்டுட்டு ஒப்பிட்டு பேசுவது முறையல்ல குற்றம் நிகழாமல் பார்த்துக் கொள்வதுதான் அரசினுடைய கடமை பிரதான எதிர்கட்சி என்ற முறையில் குற்றங்களை நாங்கள் சுட்டிக்காட்டி தொடர்ந்து தமிழகத்தில் எப்படி தங்க நிலவரம் எப்படி வெள்ளி நிலவரம் அப்படி கொலை நிலவரம் எப்படி இருக்கின்றது தொலைக்காட்சி நிலவரை தெரிஞ்சிருக்கின்ற அவளவில் இனி இருக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய எழுப்பாடு அதைத்தான் நான் சுட்டி காட்டினேன் என்ன பதில் இவரு சொல்லுங்க ஏக என்ன வெக்க கேடா இருக்குது நீங்க இது ஒரு கேள்வின்னு கேட்கறீங்க நான் சொல்றதை கேளுங்க இவ்வளவு நடந்திருக்குல்ல இதெல்லாம் என்ன சொல்றாரு தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட முறைன்னு சொல்றாரு இதை வருஷம் முறை தானே சொல்லிட்டு இருக்காரு இதை கேட்கறதுக்கு நாங்க அமர்ந்துட்டு இருக்கணுமா இதை தடுத்து நிறுத்ததுக்கு என்ன பதில் சொல்லு அதை கேட்கலாம் அதை விட்டுட்டு எப்பொழுது பார்த்தாலும் நாங்கள் குற்றவாளிகளை கை செய்கிறோம் இது எல்லா ஆட்சியிலும் தான் செய்கிறாங்க இதுக்கு என்ன போய் நீங்க முதலமைச்சர் அதற்கு வேண்டியது இதை எப்படி தடுக்கப்படுவது அதுதான் முக்கியம் அந்த கேள்விக்கு பதில் சொல்றாரா இல்லையே நாங்க பயந்துகிட்டுலாம் வரலைங்க எங்களை பேச அனுமதிக்காத காரணத்தினால் நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை எடுத்து சொன்னா இந்த அரசாங்கம் காலி இருக்காது காணாமல் போய்விடும் அதனால தான் பயந்துக்கிட்டு எங்களுடைய பேச்சை கேட்க முடியல எங்களுடைய பேசுவதற்கு அனுமதி கொடுக்கல அதனால தான் நாங்க வெளியே வந்த மாவட்ட இந்த அரசாங்கத்தை கண்டு பயப்படுகின்ற கட்சி அதிமுக கட்சி அல்ல என்பதை பல முறை நாங்கள் இருக்கிறோம் எங்கள் அதிமுக தாங்க நாங்கள் பேசிட்டோம் ஏற்கனவே இவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்திலையும் நாங்கள் கருத்து சொல்லிட்டோம்ல இங்கே கூட்டி பேசுறதோட நாடாளுமன்றத்தில் பேசு அக்க எங்கே நாடாளுமன்றத்தில் உங்களோட இருந்து இந்தியா கூட்டியில் இருக்கிற எங்கே குரல் கொடுக்கலையே குரல் கொடுத்தாங்களா இல்லையா இந்தியா கூட்டினு ஒரு அமைப்பை ஏற்படுத்தினாங்களா அந்த இந்தியா கூட்டணியில பல்வேறு மாநிலத்தில் இருக்கின்ற பல்வேறு கட்சிகள் ஒன்றாக இணைந்துதான் இந்தியா கூட்டணியோட அமைப்பு ஏற்படுத்தினாங்க அந்த இந்தியா கூட்டியில் அமைக்க கூட்டில் உள்ளடங்கி இருக்கின்ற கட்சிகள் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்தாங்களா இங்க பேச என்ன பேச வேண்டிய இடம் நாடாளுமன்றம் நாடாளுமன்றத்தில் கருத்துக்களை சொல்ல வேண்டும் நாடாளுமன்றத்தில் அழுத்தத்தை கொடுக்க வேணும் இங்க வெறும் பிரயோஜனம் கிடையாதுங்க இதெல்லாம் விளம்பரம் விளம்பர மாடல் அரசாங்கம் விளம்பரத்தில் தான் வண்டி ஓடிட்டு இருக்குது ஏன் இங்க வர காங்கிரஸ் இங்க வந்து காங்கிரஸ் கட்சி கலந்துக்கிறாங்கள காங்கிரஸ் கட்சிங்கிறது ஏழு கட்சியே இருக்குது ஒரே காங்கிரஸ் தானே ஏன் காங்கிரஸ் தலைவர் வந்து உரிய பதில் கொடுக்க மாட்டேங்கிறாரு யாரோட முன்னேற்ற கழக தலைவர் ஒரு காங்கிரஸ் தானே ஆதரிக்கிறாரு ஒரு மாநிலத்துக்கு ஒரு காங்கிரஸ் இருக்குதா இல்லை இல்லை அப்போ இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் திரு கார்கே அவர்கள் ஏதாவது பேசினாரா கொடுக்கலையா அவர் குரல் கொடுக்கட்டும் கொடுக்க மறுபட்டாங்க சும்மா இதெல்லாம் நாட்டு மக்களுக்கு ஒரு நாடகத்தை அரங்கேற்றி தாங்களேதான் எதிர்ப்பதைப் போலவும் தாங்களாம் முன்னிருந்து இந்த நாடாளுமன்ற தொகுதி சீரமைப்பை ஒரு சரி சரிசெய்தது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திட்டு இருக்காரு அதுவும் எப்படின்னா இவ்வளோ கொலை நடந்துக்கிட்டு இருக்குது ஊழல் நடந்துக்கிட்டு இருக்குது எனக்கு அமலாக்கத்துறை மிகப்பெரிய கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்காங்க அதையெல்லாம் எதிர்த்து அரசாங்கத்துட்டு போகிறாங்க நீ தான் சொல்கிறீங்களாப்பா மடியில் கனமில்ல வழியில் பயமுலையின்னு ஏன் பயப்படுற என் மீது வழக்கு போட்டீங்கள நான் முதலமைச்சருக்கும் வழக்கு போட்டிங்களே இதே முதலமைச்சருக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது பேசுனீங்களே இது எடப்பாடி பழனிசாமி துறையில இவ்வளவு ஓல செய்தார்கள் சொன்னீங்கல்ல நீதிமன்றத்துக்கு போன நிரபராதின்னு வெளியே வந்தடல அந்த மாதிரி வழக்கு பதிவு செஞ்சா போய் நீதிமன்றத்தை நாடு வெளியில வா உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்திக்கிட்டு எங்களை கேட்டு தான் உள்ளே வரணும் எங்களை கேட்டு தான் கொடுக்கணும் அப்படின்னா இதில் ஏதாவது தவறு நடந்திருக்குது என்பது தெல்ல தெளிவாக தெரியுது அமலாக்கத்துறை முழு விசாரணை நடைபெற்று வெளியில் வருகின்ற பொழுது யார் உள்ளிருப்பா யாரார் வெளியிருப்பான்னு தெரியல அப்ப பாக்கலாம் நீங்க ஒரே நிமிஷம் நீங்கள் சொன்ன இந்த கருத்தை தான் நாங்கள் பதி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணோம் விட உடம்படங்குறாங்களே நடைபெற்ற பதிவிக்க பதிவைக்க உடம்படங்குறாங்க நீங்கள் ஏதோ முந்தைய சம்பவத்தை எங்கே கொண்டாட முடியும் ஆக இந்த ஆட்சி பொறுப்பேற்றலேருந்து நீ சொன்னீங்களா ஆம்ஸாங்க ஒரு கட்சியினுடைய தலைவர் அவரே படுகொலை செய்யப்படுறாங்க அதுபோல் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் திருநெல்வேலியில கண்டுபிடிக்க முடியல இப்படி இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பார்த்தீங்கன்னா கொலைப்பட்டியல் நீண்டு கொண்டே இருக்குது இன்றைக்கு அரசியல் கட்சி தலைவருக்கும் பாதுகாப்பு இல்லை இன்றைக்கு சிறுமை முதல் மூதாட்டி வரைக்கும் பாதிப்பு இல்ல பாதுகாப்பு இல்லை ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு